பாமா சிஸ்டர் சாப்பிட்டீங்களாங்கிறாங்க. ஹாய் ஆல், ஹாய் ஆல், மண்டையில கொட்டி விடுவேன் நீங்க தீபி அக்கா தான் அப்படிங்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. ஹாய் ஆல் ஃப்ரெண்ட் வணக்கம் அப்படிங்கிறாங்க கோவிந்தராஜனா. ரோலக்ஸ் ப்ரோ கரெக்ட் அப்படிங்கிறாங்க நம்ம திவி மாம். சாப்பிட்டாச்சு சிஸ்டர். கார தோசை. நீங்க கார தோசையா? அடிச்சு நவுத்துங்க சிஸ்டர். தீபுமா சிரிக்கிறாங்க. தீபு சிசன் சிரிக்கிறாங்க நம்ம திவிமா. ஐயோ நான் தீபுவும் இல்ல காஃபியும் இல்ல ரோலக்ஸ் அண்ணா. தீபுமா திவி நழுவுறாங்க நம்ம சரஸ்மா. தீபு சிஸ் அப்படி சொல்லி சிரிக்கிறாங்க நம்ம திவிமா. சபரி ஃப்ரெண்ட் வணக்கம் அப்படிங்கிறாங்க கோவிந்தராஜனா. ஓகே சிஸ் பாய் சொல்றாங்க. Thank you so much sister. Bama sister வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. நன்றி. இது வாழ்த்துக்கள் சொன்ன எல்லாருக்கும் ரொம்ப நன்றின்னு சொல்லு.
எல்லாருக்கும் ரொம்ப thanks அண்ணா, அக்கா.
மண்டையில என்ன இருக்குது? இவன் தான் பெரிய பையன். காமிடா. அவன் வெக்கப்படுவான், ஃபேஸ் காமிக்க மாட்டான்.
ஆனா இப்ப காமிக்கிறான்.
ஆனா இப்ப காமிக்கிறான் அப்படிங்க. சரி வாட்ச் வாங்கி கொடுத்தா உனக்கு பிடிச்சிருந்துச்சா?
ஆ.
இந்த வருஷம் எப்படி போச்சு உனக்கு?
நல்லா தான் போச்சு.
இந்த வருஷம் பிடிச்சிருந்துச்சா?
ஆ.
ஹாப்பியா?
ஆ.
ஆ ஆ அவன் அப்படிதான் பண்ணுவான், பேச மாட்டான் சரியா. அவன்கிட்ட பெருசா நாங்க எதுவுமே எதிர்பார்க்க கூடாது. ரோலக்ஸ் தம்பி ஹாய் ரோலக்ஸ் தம்பி அப்படிங்கிறாங்க நம்ம ஹாய் ஆளு. ஹாய் கவிமா வாங்க வணக்கம், welcome to my life. வாருங்கள் கவிமா. கவிமா நீங்க லைவ் போட்டீங்க, நான் வந்தேன். அப்போ வந்து பாத்தீங்கன்னா தம்பிக்கு பர்த்டேனால நான் கிளம்பிட்டு இருந்தேன், அதனால ரொம்ப நேரம் இருக்க முடியல. சாரி கவிமா. சாப்பிட்டீங்களா கவிமா? பாமா எக்கோ பாய் சொல்றாங்க நம்ம ரோலக்ஸ் தம்பி. பாமா சிஸ் நான் தீபு தான் அப்படிங்கிறாங்க நம்ம சரஸ்மா. செந்தில் பிரதர் ரோலக்ஸ் பிரதர் தம்பி அண்ணா பாய் சொல்றாங்க நம்ம பாமா சிஸ்டர். தீபு அக்கா ஹாய் சொல்லி ஹார்ட் கொடுக்குறாங்க நான் ரோலக்ஸ் தம்பி. தீபு அக்கான்னு சிரிக்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. தீபு சிஸ் சாப்பிட்டீங்களா? டுடே என்ன பேசுற அப்படிங்கிறாங்க திவிமா. ஹாப்பி பர்த்டே தாங்கோ அப்படிங்கிறாங்க. Thank you so much. Thank you, thank you Kavima, thank you. Super Saras sis அப்படிங்கிறாங்க நம்ம பாமா சிஸ்டர். பாமா எக்கோ லைவ் போடலையா அப்படிங்கிறாங்க நம்ம ரோலக்ஸ் தம்பி. கியூட் கேட்ஸ் வாங்க வாங்க வாங்க. கியூட் கேட்ஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அம்மா? ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க. Welcome to my life. வாருங்கள் வாருங்கள். நல்லா இருக்கீங்களாம்மா? ஸ்பெஷல் சாம்பார் சாதம், அப்பளம், வடை, பொரியல், எக்ஸட்ரா எக்ஸட்ரா எக்ஸட்ரா. அட்ட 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 நவுத்து நவுத்துங்க நவுத்துங்க. பர்த்டே? ஆமாம்மா, தம்பிக்கு பர்த்டே, எனக்கு இல்லடா. கவிமா ஹாய் சொல்றாங்க நம்ம ரோலக்ஸ் தம்பி. திங்கட்கிழமை தான் தம்பி அப்படிங்கிறாங்க நம்ம Bama sister. Happy birthday my God bless you சொல்றாங்க. Thank you so much cute cats, thank you. Hi Rolex சொல்லிட்டு ஹார்ட் கொடுக்குறாங்க நம்ம கவிமா. அப்படியா பாமா எக்கோ ஓகே அப்படிங்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. தீபு சிஸ் கோபமா அப்படிங்கிறாங்க திவிமா. கவி சிஸ் வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம திவிமா. திவ்யாமா இல்லம்மா அப்படிங்கிறாங்க நம்ம சரஸ்மா. கோவிந்தராஜ் அண்ணா வணக்கம் அப்படிங்கிறாங்க கனி அண்ணா. எஸ்பிஎஸ் சாரி ஸ்பெஷல் அண்ணா, என்னது ஸ்பெஷல் அண்ணாவா? ஸ்பெஷல் அண்ணா சாரு அப்பளம் எக்ஸட்ரா என்னது பெசல் பெசல் அண்ணா சாருவா என்ன அது என்னது கமெண்ட் புரியலையே. திவ்யாம்மா வணக்கம்டா அப்படிங்கிறாங்க நம்ம கவிமா. ஹேய் ஷல்மா, ஆ ஹாய் ஷல்மா, வாங்க வாங்க வாங்க, வணக்கம், welcome to my live. வாருங்கள் வாருங்க, நல்லா இருக்கீங்களா? Thank you so much, thank you. சாப்பிட்டீங்களாம்மா ஷல்மா? Deepu sis okay அப்படிங்கிறாங்க திவ்யமா. ஹாய் சரண்யா சிஸ்டர், வாங்க வணக்கம், welcome to my live. வாருங்கள் வாருங்கள், வணக்கம். கிரிஜா சிஸ்டர் வணக்கம் சொல்றாங்க. சரண்யா சிஸ்டர் வணக்கம், எப்படி இருக்கீங்கப்பா? தீபு அக்கா I have a spanner and check everything அப்படிங்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. விசி ஹாப்பி பர்த்டே தம்பி அப்படிங்கிறாங்க ஷல்மா. Thank you so மச்மா, thank you. Like sis தேங்க்யூடா தேங்க்யூடா. ரோலக்ஸ் அப்படின்னு சொல்லி மறைக்கிறாங்க நம்ம தீபுமா. தீபு எக்கோ ஈ அப்படிங்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. கவிமா சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க நம்ம ரோலக்ஸ் தம்பி. சரண்யாமா ஈ அப்படிங்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. சரண்யாமா ஹாய் சொல்றாங்க ரோலக்ஸ் தம்பி. சாப்பிட்டு ரோலக்ஸ் நீங்க சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க நம்ம கவிமா. கிரிஜா சிஸ்டர், கிரிஜா சிஸ்டர் புறம்போக்கு நாயி பேசிட்டா. யாரு பேசிட்டா? யாரு? ஐயோ தெரியலையே. ஹாப்பி பர்த்டே தங்கப்பிள்ள, thank you thank you thank you thank you ரூபாக்கா, thank you so மச்க்கா, thank you. So வாழ்த்து சொன்ன அனைவருக்கும் ஹார்ட். இப்ப பாருங்க ஹார்ட் மார்க்கா ஹார்ட். அப்புறம் இந்த சாரி யாரெல்லாம் கண்டுபிடிச்சிங்கன்னு தெரியல, நல்லா கண்டுபிடிச்சிங்கன்னே தெரியும். இந்த சாரி நீங்க ரெகுலரா டெய்லி பாக்குறீங்க, கண்டுபிடிங்க பார்க்கலாம். இந்த சாரி நான் இன்னைக்கு அதுக்கப்புறம் இப்பதான் கட்டுறேன், இடையில நான் கட்டவே முடியல. நான் இந்த சாரி உங்களுக்கு யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்குன்னு பார்க்கலாம், கரெக்டா சொல்லுங்க. ஆனா நீங்க டெய்லி பாக்குறீங்க இந்த சாரியில, நீங்க கரெக்டா சொல்லுங்க. ஆ.